தஞ்சாவூர் மாவட்டத்திலேருந்து நம்மள்ட்ட கஸ்டமர் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க வாடகை பாத்திர கடைக்காக. நம்ம நார்மலாக வந்து ஸ்டாண்டிங் டைப்பில் நம்ம அடுப்பு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இவங்க வந்து Folding டைப்பில் கேட்டிருந்தாங்க அவங்களுடைய டிரான்ஸ்போர்ட்டுக்காக. ஏன்னா இப்போ ஸ்டாண்டிங் டைப்னா இப்போ டாடா ஏஸ் இந்த மாதிரி ஆட்டோ கூப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி Folding டைப்புங்கிறப்போ சின்ன ஆட்டோ போதும். எங்கேயாவது கொண்டு போய் அவங்க சமையல் பண்ணுறது, CATERING யூஸ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக Folding டைப்பில் கேட்டிருந்தாங்க. அடுப்போட சைஸ் வந்து 42க்கு 24, 3.5க்கு 2 அடுப்போட சைஸ் கேட்டிருந்தாங்க. இதை கல்லில் வந்து நம்ம கல்லுக்கு முன்னாடி வந்து ஒரு ஜாமான் வைக்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. தகடு ஃப்ரண்டில் வச்சு கேட்டிருந்தாங்க. கல்லுக்கு பக்கத்துலேயே ஏதாவது கரண்டி பாத்திரம் வைக்கிற மாதிரி. அதில் போட்டக்கூடிய கல் வந்து 16 mm கல் போட்டிருக்கோம். கல்லோட வெயிட் வந்து 75 கிலோ இருக்குது. கல்லோட வெயிட்டு 16 mmனா 6.5 திக்னஸ். இந்த அடுப்பில் நம்ம பர்னர், யூனிட், கண்ட்ரோல், ஹைட்ராலிக்ஸ் எல்லாமே போட்டிருக்கோம். எல்லாமே ஹெவியாக தான் போட்டிருக்கோம். இந்த மெட்டீரியலுக்கு நம்ம 3 மாதம் வேரண்டியோட நம்ம கொடுக்குறோம். நம்மள்ட்ட பரோட்டா அடுப்பு, கேஸ் அடுப்பு வந்து 5000 நம்மளோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. அதே நேரத்தில் அடுப்பு நீங்கள் என்ன மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி வேணாலும் அடுப்பு நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். நம்மளுடைய கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸ் தஞ்சாவூர் போகக்கூடிய ரூட். இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.